எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ஒரு முந்நூறு கிராம் வெல்லத்தை வச்சு நம்ம வந்து எப்படி வந்து இந்த தேங்காய் கமர்கட்டு செய்யலான்னு பார்க்கலாம். தேங்காவை வச்சு அதுக்கு வந்து வெல்லம் வந்து பாகு வெல்லம் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா தட்டு தட்டுன்னு தட்டி நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஒன்றரை தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுத்து அதை உடச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்க அந்த தேங்காவெல்லாம் துண்டு துண்டாக எடுத்து சாப்பிங் போர்டில் வச்சு வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வெல்லம் வந்து ஒரு முந்நூறு கிராம் கண்டு இருக்குது. அந்த வெல்லத்தை பாகு வெல்லம் ஏற்கனவே கொஞ்சம் ஒரு நூறு எம்எல் தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுட்டு நல்லா கொதி வந்தோடனே அந்த வெல்லத்தெல்லாம் எடுத்து அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் வந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணு கிராம் இருக்குது. அந்த தேங்காய் வெட்டி வச்ச தேங்காய் வந்து அதை எடுத்து நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்துருங்க. நல்லா தண்ணி எதுவும் ஒரு பொட்டு கூட ஊற்றாதீங்க. அப்புறம் சுற்றி எடுத்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க. நன்றி. இப்போ வந்து அந்த வெள்ளை தண்ணியை எடுத்து ஃபில்டரில் வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பேனை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த பேனில் வந்து அந்த அதே இதை தூக்கி போட்டுருங்க, வெள்ளை தண்ணியை. அதுக்கப்புறம் அந்த பாகை வந்து எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணியை ஊற்றிட்டு அதில் அந்த பாகை வந்து அதில் ஊ ஊற்றி நல்லா கையை வச்சு இப்படி அமுக்கி அமுக்கி இது பண்ணால் நல்லா உருண்டையாக திரண்டு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த தேங்காய் துருவலை எல்லாத்தையும் எடுத்து அதில் போடுங்க. மிக்சியில் அரைச்சோமே அந்த தேங்காய் துருவலை அதை போட்டுட்டு கேஸ் ஃப்ளேம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்தே சிம்மில் ஃபஸ்ட்டு கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நல்லா கிண்டி இந்த மாதிரி கிளறி தான் வந்து பதம் இந்த பதம் வர அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துகிட்டு நல்லா சு லேசு பொறுக்கிற அளவுக்கு சூட்லேயே வந்து இந்த கையை வச்சு அந்த இதை உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி.